இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ணுறது அப்புறம் எப்படி த நான் வந்து வாட்டர் லெவல் மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இதுவும் அதே மாதிரி ஒரு வீடியோ தான். இது வந்து ஜெட் பிளாக் கப்பி போட்டு வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். இதில் எல்லாமே வந்து அடல்ட் சைஸில் தான் இருக்குது. இது வந்து ப்ரீடிங் பர்பஸுக்காக வச்சுருக்கேன் இந்த ஃபிஷ்ஷஸை. இதில் வந்து தண்ணி ஒன்றும் ரொம்ப மோசமாக இல்லை, ஆனால் நல்லாவே பாசி பிடிச்சி போயிருந்துச்சு. அதனால தான் வந்து இதை க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். நார்மலாக ஃபாக்ஸ்டெயிலோ இல்லை கப்பி கிராஸோ அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுருந்தா ஃபிஷ்ஷஸுக்கு வந்து நல்லது தான். பாசி ஒன்றும் வந்து கெட்ட விஷயம் கிடையாது ஃபிஷ்ஷஸுக்கு. ஆனால் இது எப்படின்னா வெயில் படுறனாலேயோ என்னமோ ஒரு மாதிரி வலை மாதிரி ஒரு பாசி பிடிக்குது. இது என்ன ஆகுதுன்னா இந்த கூடுதலாக இந்த ஃபிஷ்ஷஸோட வால் வந்து அந்த பாசியில் மாட்டி பிஞ்சு போயிடுது. அதனால் வந்து பார்க்குறதுக்கும் ஃபிஷ்ஷஸ் வந்து நல்லா இல்லை. ஆனால் ஃபிஷ்ஷஸ் ஒன்றும் செத்து போகலை, ஆனால் அதோட வால் கட் ஆகுது. ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தண்ணி போட்டு வச்சுருந்தேன், அதை இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டுட்டேன். அப்படி மொத்தமாக இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு குட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அதை எல்லாமே இனி வந்து ப்ரீடிங் செட் பண்ணி மாற்றலாம். பொதுவாக ஜெட் பிளாக் கப்பி வந்து குட்டி சாப்பிடாது, இருந்தாலும் நம்ம தனியாக பிடிச்சி போட்டோன்னா ஈஸியாக குட்டிகள் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா இதில் தான் நம்ம வந்து தேடிட்டு இருக்கணும். சிலது வந்து பாசிலெல்லாம் ஒளிஞ்சிருக்கும், கிடைக்காது. ஸோ அதனால் அதை வந்து ப்ரீடிங் போடணும். அப்புறம் இதில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பாசியெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை போய் பார்த்தா இது ஏற்கனவே க்ளீன் பண்ண சாண்டல் கிளாஸ் கப்பியோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான். இது ஆல்ரெடி வந்துட்டு நேற்றுக்கு ஒரு ஃபிஷ் வந்து செத்து போயிருந்துச்சு. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஃபிஷ்ஷஸ் வந்து செத்து கிடந்துச்சு. போய் பார்த்தா அது கொஞ்சம் ஸ்மெல்லாகவும் இருந்துச்சு தண்ணி, அதனால் இதையும் க்ளீன் பண்ணிட்டேன். மொத்தமாக இந்த தண்ணியை மாற்றலான்னு தான் நினச்சேன். ஆனால் தண்ணி வந்து லைட்டாக ஸ்மெல் இருந்துச்சு, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதனால இந்த மாதிரியே வந்து அந்த அழுக்கை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்னொன்று மொத்தமாக க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் டைம் பாஸ் வேறு ஆகுமா, அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் என்றைக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இந்த ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரெஸ் ஆகாது, ஓடாது, ஒரு மாதிரி நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னமோ அதுகள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம எங்கே பைப்பை வைக்கிறோமோ அங்கங்கே வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் மொத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இதை க்ளீன் பண்ணும்போது தான் கொஞ்சம் வந்து குட்டிகள் வேறு கிடச்சிது. இந்த செங்கல் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்கு உள்ளாடி வந்துட்டு இந்த குட்டிகள் ஒளிஞ்சிருந்துச்சு. ஸோ அதுவும் கிடச்சிருக்கு. நார்மலாக ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லேருந்து குட்டிகள் கிடைக்காது, அதுகளே சாப்பிட்ரும். ஆனால் இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் குட்டிகளும் கிடச்சிருக்கு. அப்படி வந்து மொத்த ஃப்ரிட்ஜு பாக்ஸும் க்ளீன் பண்ணி முடிச்சு.